கோவை வித்யா மந்திர் பள்ளியின் ஆறாவது ஆண்டு விழா. கோவை தொட்டிப்பாளையம் பிரிவு பகுதியில் உள்ள கோவை வித்யா மந்திர் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் நடத்திய கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. கோவை அவினாசி சாலை தொட்டிப்பாளையம் பிரிவு பகுதியில் செயல்பட்டு வரும் கோவை வித்யா மந்திர் பள்ளியில் ஆறாவது ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் பிரதேவ் ஆதிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இணை தாளாளர் ஆஷா ஜனனி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரபல ஊடகவியலாளர் சாணக்கியா சேனல் நிறுவனர் ரங்கராஜ் பாண்டே கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மாணவர்கள் கல்வி கற்கும் போதே நல்ல பண்புகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். கல்வி பயிலும் போதே மாணவர்கள் தங்கள் தனி திறமைகளையும் வளர்த்துக் கொள்வது அவசியம் எனவும் குறிப்பிட்டார். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக MAK குழுமங்களின் தலைவர் மாணிக்கம் அத்தப்ப கவுண்டர் கலந்து கொண்டார். விழாவில் மாணவ மாணவிகள் தங்களது பன்முக திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். இதில் பல்வேறு நாடுகளின் கலாச்சார நடனங்கள், தமிழர் வீர கலைகளை கூறும் விதமாக சிலம்பம், வாள்வீச்சு போன்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. குறிப்பாக பல்வேறு வண்ண உடை அணிந்த மழலை குழந்தைகள் மேடைகளில் ஆடிய நடனம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. முன்னதாக கடந்த கல்வி ஆண்டில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் மற்றும் மாவட்ட, மாநில விளையாட்டுப் போட்டியில் சிறந்தவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் பள்ளி முதல்வர் கலைவாணி உள்பட ஆசிரிய ஆசிரியர்கள், ஊழியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.